ஜீ தமிழில் வந்து மிகப்பெரிய ஹிட்டான ஒரு தொடர் தான் karthigai deepam. இதோட முதல் பாகத்தில் நடித்தவங்க தான் arthika. ஸோ அவங்க ரசிகர்களை கவர்ந்து ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை தான் பார்க்க இருக்கோம். arthika அவங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குழந்தை கூட விளையாடிட்டு இருக்க இந்த க்யூட்டான வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குற எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய வகையில் இந்த வீடியோ ரொம்பவுமே க்யூட்டாக இருக்குது. இந்த குழந்தை யார் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணல. திரைப்படத்தில் வர ஈனா மீனா டீக்கா அந்த சாங் பேக்ரவுண்டில் வர மாதிரி இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. arthika அவங்க புதுசாக ஒரு சீரியலில் கமிட் ஆகி நடிச்சிட்ருக்கிறதா தான் சொல்லப்படுது. பட் எந்த சேனலில் என்ன சீரியல் பேர் அப்படிங்கிறது இன்னும் அஃபீஷியலாக தெரிய வரல. ஸோ வந்ததும் கண்டிப்பாக நம்ம சேனல்லே அது குறித்த அப்டேட் ஆனது வரும். ஸோ உங்களுக்கு சின்ன திரை வெளித்திரை அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம maja tamil சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறையா வீடியோஸ்லாம் இருக்கும், பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.